அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இனிமையான இந்த மாலை பொழுதில் மதீனா ஜும்மா பள்ளிவாசல் சார்பாக நடத்தப்படுகின்ற மதீனத்துல் உலூம் பெண்கள் அரபிக் கல்லூரியின் முதலாம் ஆண்டு ஆலிமா அல் மதனியா பட்டமளிப்பு விழாவிலே நாம் எல்லாம் கலந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த விழாவிலே நாம் எதை பேசுகின்றோமோ, நாம் எதை கேட்கின்றோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேரம் சுருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு சில கருத்துக்களை மாத்திரம் பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களுக்கும் உண்மையான மூமினான மூமினத்தான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சில செய்திகளை மாத்திரம் பரிமாறிக்கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த ஆண்டு அல் மதனியா ஆலிமா பட்டத்தை 9 மாணவிகள் பெற இருக்கின்றார்கள். அந்த ஆலிமாக்களுக்கும் மற்ற ஆலிமாக்களுக்கும் பேசக்கூடிய எனக்கும் சேர்த்து ஒரு சில செய்திகளை மாத்திரம் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே 3வது அத்தியாயம் 110வது வசனத்திலே ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தை நோக்கி அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நமக்கு முன்னால் ஆயிரக்கணக்கான சமுதாயத்தவர்கள் வாழ்ந்து சென்றாலும் கூட அவர்களை குறித்து கூறாத அற்புதமான ஒரு வார்த்தையை இந்த சமுதாயத்தை நோக்கி அல்லாஹ் சொல்லுகின்றான். குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். உஹ்ரிஜத் லின்னாஸ், உலகில் தோன்றிய சமுதாயங்களிலேயே நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். அதற்கு என்ன காரணம்? ஒருவரை பார்த்து நீர் சிறந்தவர் என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு சில காரணங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த காரணங்களை அடுக்கி கூறுகின்ற பொழுது மூன்று முத்தான காரணங்களை அல்லாஹ் சொல்லுகின்றார். தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி வ தூமினூன பில்லாஹ். நீங்கள் நல்லதை ஏவுகின்றீர்கள், தீயதை தடுக்கின்றீர்கள், அல்லாஹுவை முழுமையாக நம்பியிருக்கின்றீர்கள் என்று மூன்று காரணங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். உலகில் நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹுவினால் அனுப்பி வைக்கப்பட்ட அனைத்து நபிமார்கள் செய்த பணிகளும் இதுதான். நல்லதை ஏவினார்கள், தீயதை தடுத்தார்கள், அல்லாஹுவை நம்பினார்கள். ஆனால் அந்தந்த நபிமார்கள் இறந்த பின்னால் அந்த பணியினை அந்த சமுதாயத்தவர்கள் செய்ய மாட்டார்கள். ஒரு நபி இறந்து விட்டால் உடனேயே அடுத்து ஒரு நபியை அல்லாஹ் அனுப்பி வைப்பார். அவர்தான் அந்த பணிகளை கையில் எடுப்பார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமான பின்னால் அடுத்து ஒரு நபி கிடையாது என்ற காரணத்தினால் இந்த மகத்தான பணியினை, நல்லதை ஏவுவதையும் தீயதை தடுப்பதையும், இந்த மகத்தான ஒரு பணியினை என் கரத்திலும் உங்கள் கரத்திலும் நமக்கு பின்னால் வர இருக்கின்ற இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களின் கரத்திலும் அல்லாஹ் வழங்கி இருக்கின்றார். நல்லதை ஏவுவதாக இருந்தால், தீயதை தடுப்பதாக இருந்தால் முதல்ல எது நல்லது எது தீயதுன்னு தெரியணும். தெரியலன்னா நல்லதையெல்லாம் தடுத்துக்கிட்டு இருப்போம், தீயதையெல்லாம் ஏவிக்கிட்டு இருப்போம். அதனால மார்க்க கல்வியை கற்றால்தான் நல்லது எது அதை ஏவ வேண்டும், தீயது எது அதை தடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம், அப்படிங்கிற ஒரு காரியம் நமக்கு புரிய வரும் என்பதை இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. நல்லதை ஏவுவதும் தீயதை தடுப்பது என்பதும் நபிமார்கள் செய்த பணி.
உண்மையான மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் செய்யக்கூடிய பணி இந்த சமுதாயம் சிறந்த சமுதாயமாக ஆக்கப்பட்டதற்கு காரணமான செயல்கள் அந்த இரண்டும் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வதிலே எனக்கு ஒரு பெருமை உண்டு. அதுபோன்று உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஸ்லீம்களும் நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை உண்டு. எப்ப பெருமை தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான், திருக்குர்ஆனுடைய 41வது அத்தியாயம் 33வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிகன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ் சொல்லுகின்றான், அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்து, சகோதர சமுதாயத்தவர்களுக்கு நாம் அழைப்பு கொடுக்க வேண்டும், ஆனால் நிர்பந்திக்க கூடாது. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்று யாரையும் நிர்பந்திப்பதற்கு இந்த மார்க்கத்தில் யாருக்கும் அனுமதி இல்லை. லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக நடந்தாலேயே போதும், அவனை பார்த்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் இஸ்லாத்திற்கு வருவார்கள். எனக்கு முன்னால் பேசிய என்னுடைய அருமையான நண்பர் கோதர் மைதீன் அவர்கள் பேசுகின்ற பொழுது, இஸ்லாமிய கல்லூரிகள் அல்லாத கல்லூரிகளிலே ஒழுக்கங்களை காண முடியவில்லை. கல்லூரிகளில் மாத்திரமல்ல, பள்ளிக்கூடங்களிலும் கூட இன்றைக்கு கல்வி கற்பிக்கப்படுகிறதோ இல்லையோ, அங்கே மது கற்பிக்கப்படுகிறது. நேற்று கூட ஒரு பள்ளிக்கூடத்திலே ஒரு மாணவன் மற்றொரு மாணவனை கத்தி எடுத்து குத்தி இருக்கின்றார். சில நாட்களுக்கு முன்னால் கொலையே நடைபெற்றிருக்கிறது. அப்ப இதுவெல்லாம் எதை சுட்டி காட்டுகிறது? மாணவர்களுக்கு மத்தியிலே எது அவசியமோ, கல்வி இரண்டாம் தரம். ஒரு கட்டிடம் கட்டுவதாக இருந்தால் முதல்ல அஸ்திவாரம் தேவை. அஸ்திவாரம் உறுதியாக இருந்தால் அதற்கு மேலால் எழுப்பப்படுகின்ற கட்டிடம் எத்தனை மாடிகள் கட்டினாலும் கூட அது உறுதியாக காட்சி தரும். அஸ்திவாரமே இல்லாம கட்டாந்தரையில ஒரு கட்டிடத்தை கட்டினால் அது கட்டுவதற்கு கட்ட கட்ட அது விழுந்து கொண்டேதான் இருக்கும். இதை போன்றுதான் ஒரு மாணவன் அவன் உலக கல்வியை கற்கின்றானோ மார்க்க கல்வியை கற்பிக்கின்றானோ கற்றுக்கொள்கின்றானோ அவனுக்கு ஒழுக்கம் என்பது அஸ்திவாரம். அஸ்திவாரம் ஒழுங்காக இருந்தால் அது உலக கல்வியோ மார்க்க கல்வியோ எந்த கல்வியாக இருந்தாலும் கூட அவனை யாரும் அசைத்து பார்க்க முடியாது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், மிம்மன் தஆ இலல்லாஹி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் மக்களுக்கு அழைப்பு கொடுத்து வ அமில சாலிகன், யார் நல்லறங்களையும் செய்து கொண்டு ஃபகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்கிறாரோ, இவரை விட நல்ல வார்த்தை சொல்லக்கூடியவன் யார் இருக்கிறார் என்று அல்லாஹ் கேட்கின்றார். முஸ்லீம் என்று சொல்வதில் பெருமை இல்லை. முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு கையில் மதுவையும் மற்றொரு கையில் மாதுவையும் வைத்துக்கொண்டு நான் கலிமாவை சொன்ன முஸ்லீம் என்று சொன்னால் அவனை கொண்டு சமுதாயத்திற்கு பெருமை கிடையாது, இழிவு, கேவலம், அவமானம் தான் ஏற்படும். ஆனால் ஒரு முஸ்லீம் அவன் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கின்றான், நல்லறங்கள் செய்கின்றான், பாவங்கள் செய்வதில்லை. கடைசியில நான் ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் இவன் சொல்லக்கூடிய வார்த்தை தான் சிறந்தது என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். இந்த தன்மை நமக்கு ஏற்பட வேண்டுமானால் மார்க்க கல்வியை கற்றால் மட்டும்தான் நல்லதை ஏவ முடியும், தீயதை தடுக்க முடியும், நல்லறங்களை செய்ய முடியும், தீமைகளை விட்டும் விலகி வாழ முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. திருக்குர்ஆனுடைய 3வது அத்தியாயம் 104வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அல்லாஹ் நமக்கு கட்டளையாகவே சொல்லுகின்றான், வல்தக்குன் மின்கும் உம்மத்துன், உங்களிலே ஒரு சாரார் செயல்படட்டும், யதுஊன இலல் ஹைரி, நன்மையின் பக்கம் அவர்கள் அழைப்பு கொடுக்கட்டும், வயௌமுரூன பில் மாரூஃபி, நல்லதை ஏவட்டும், வயன்கவுன அனில் முன்கர், தீயதை தடுக்கட்டும், வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதை ஏவ வேண்டும், தீயதை தடுக்க வேண்டும், அவர்களும் நல்லறங்களை செய்ய வேண்டும், தீயதை விட்டும் விலகி வாழ வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதை நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூத் என்ற நூல்ல, இது குறைச்சி வைக்கிறேன், 1142வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொருவரும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு கணவர் ஒரு தவறை செய்தால் நம்ம கணவர் தானே செய்கிறாரு அப்படின்னு மனைவி பேசாம இருக்கிறோம். மனைவி ஒரு தவறை செய்தால் நம்ம மனைவி தானே செய்யறாங்க, நம்ம வாங்கி தானே கட்டி இருக்கிறோம், நம்ம எதுவும் சொன்னா வாங்கி கட்ட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருவோமே அப்படின்னு நினைக்கிறாங்க கணவன்மார்கள். பிள்ளைகள் ஒரு தவறை செய்தால் நம்ம புள்ள தானே செய்யறான், அவன் பின்னால திருந்திக்கிறவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே பார்க்கின்ற பொழுது இளைய சமுதாயம் மதுவிற்கு அதிகமாக அவர்கள் அடிமையாகி இருக்கிறார்கள். போதை வஸ்துக்களை பகிரங்கமாக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். வர்ற வழியில கூட 4 எருவ மாடு குடிச்சு போட்டு ரோட்ல படுத்து கிடக்குது, வேதனையாக இருக்கின்றது. அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்களின் மனைவிமார்கள், பிள்ளைகள் அந்த காட்சியினை பார்த்தால் சந்தோஷப்படுவார்களா? ஆனந்தம் அடைவார்களா? ஆனந்த கண்ணீர் வடிப்பார்களா? நாம் எண்ணி பார்க்க வேண்டும். யார் ஒரு தவறை செய்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள். மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபஸ்தத்தா யுகையிருஹு பியதிஹி. மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் நடைபெறுவதை கண்டால் அந்த காரியத்தை செய்பவர் முஸ்லீமோ இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவரோ, யார் அந்த காரியத்தை செய்தாலும் கூட அதை கையால் தடுத்து நிறுத்துவதற்கு சக்தி இருந்தால் அதை கையால் தடுத்து நிறுத்த வேண்டும். கையால் தடுத்து நிறுத்துவதற்கு சக்தி இல்லை என்று சொன்னால் ஃபபிலிசானிஹி, நாவால் கூறி அதை தடுக்க வேண்டும். அதற்கும் சக்தி இல்லை என்று சொன்னால் இப்படி ஒரு காரியம் நடக்குத வேதனையாவது பட வேண்டும். கை கட்டி நின்று வேடிக்கை பார்ப்பது கூடாது. சூரத்துல் ஃபுர்கான்ல ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வைதா மர்ரு பில் லகவி மர்ரு கிராமா. அவர்கள் சமுதாயத்திற்கு, குர்ஆன் ஹதீஸிற்கு, இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு காரியம் நடைபெறுவதை கண்டால் அவர்கள் கண்ணியமாக அந்த இடத்தை விட்டும் செல்வார்கள். மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் பள்ளிவாசலே நடக்குதுன்னு வச்சுக்கிருவோம், கல்யாணங்களை நடக்குதுன்னு வச்சுக்கிருவோம், உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பது கூடாது. இன்றைக்கு திருமண மேடைகளை நாம் பார்த்தால் பரக்கத்தான நேரத்தில், பரக்கத்தான இடத்தில், பரக்கத்தான திருமணம் என்று பரக்கத்திற்கு அங்க பஞ்சமே இருக்காது. ஆனா மேடையில நடைபெறுகின்ற காட்சிகளை பார்த்தால் எல்லாமே அல்லாஹ்வுடைய சாபத்தை, லானத்தை பெற்றுத் தரக்கூடிய காரியங்கள் தான் அங்கே நடங்கேறி இருக்கும், அரங்கேறி கொண்டு இருக்கும். அதை நம்ம புர்காக்கள், நம்ம தாடிகள், நம்ம ஜுப்பாக்கள் அங்கே அமர்ந்து கொண்டு அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? மன் ரஆ முன்கரன் ஐ யஸ்ததா யுகையிருஹு, அதை மாற்றுவதற்கு சக்தி இருந்தால் கையால் தடுத்து நிறுத்த வேண்டும். இன்னைக்கு திருமணங்கள்ல கச்சேரி இல்லாத திருமணங்கள் கிடையாது, ஆடல் பாடல் இல்லாத திருமணங்கள் கிடையாது. திருமண மேடைகளிலே பொத்தி பொத்தி வளர்த்த நம்முடைய அந்த பெண் குழந்தைகளை அந்நிய ஆண்களுக்கு விருந்தளிப்பதற்காக மேடையிலே நிற்க வைத்து, அந்நிய ஆண்களை அருகிலே நிற்க வைத்து போட்டோக்கள் எடுக்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். இதுவெல்லாம் மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள். ஆலிம்கள் எடுத்து சொன்னால் அவர்களை கேவலமாக பார்ப்பது, அடுத்து கல்யாணத்துக்கு கூப்பிடுறது இல்லை. பள்ளிவாசல் இமாம்கள் பேசுவார்களே ஆனால் சீட்டை கிழிக்கிறது. இது போன்ற காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு தொடர்ந்து நடைபெற்று வருவதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றார், வைதா மர்ரு பில் லகவி, மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் நடைபெறுவதை கண்டால் மர்ரு கிராம, கிராமன் அப்படின்னா சங்கையானவர்களாக அந்த இடத்தை கடந்து செல்வார்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் நடைபெறுவதை கண்டு அதை தடுப்பதற்கு சக்தி இருந்தும் ஒருவன் தடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் அவனுக்கு தரக்கூடிய வேதனை என்ன தெரியுமா? முந்தைய சமுதாயத்திற்கு என்ன வேதனையை அல்லாஹ் வழங்கினான் தெரியுமா? திருக்குரானுடைய பக்கங்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பகரால 65வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வலக்கது அலிம்துமுல்லதீன அஅ்ததௌ மின்கும் ஃபிஸ்ஸப்தி ஃபகுல்லா லகும் கூனு கிரதத்தன் ஹாசியீன். இந்த ஒரு வசனம் போதும். இந்த ஒரு வசனத்தை சமுதாயம் சிந்தித்து பார்க்குமானால் நிச்சயமாக குடும்பத்திலோ அல்லது குடும்பத்திற்கு வெளியிலோ மஹல்லாவிலோ எங்கு தவறு நடந்தாலும் ஒன்றே கையால் தடுப்போம், நாவால் தடுப்போம், அல்லது வேதனைப்பட்டு கொண்டு அந்த இடத்தை விட்டும் வெளியாகி விடுவோம். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இஸ்லாமிய சமூகத்திற்கு வெள்ளிக்கிழமை தான் சிறந்த நாள். சனிக்கிழமை என்பது யூத சமுதாயத்திற்கு, ஞாயிற்றுக்கிழமை என்பது கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு. அவங்க எல்லாம் பார்த்தா அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு செல்வார்கள். அதே நேரத்தில் சனிக்கிழமையை நாம் எடுத்துக்கொண்டால் யூத சமுதாயத்தவர்கள் அவர்கள் வணங்கக்கூடிய வணக்க ஸ்தலத்துக்கு செல்வார்கள். வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலுக்கு ஆண்கள் வருகிறார்கள். இப்போ சனிக்கிழமை யூத சமுதாயத்திற்கு அல்லாஹுடைய கட்டளை என்னவென்றால், சனிக்கிழமை முழுவதும் அவர்கள் எந்த தொழிலும் செய்வது கூடாது. ஆனா நமக்கு வெள்ளிக்கிழமைக்கு அந்த சட்டம் இல்லை. இதா நூதிய லிஸ்ஸலாத்தி பி யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. வெள்ளிக்கிழமை பாங்கு சொல்லப்பட்டால் வியாபாரத்தை முற்றிலுமாக நீங்கள் விட்டுவிடுங்கள். இன்னைக்கு நாம என்ன செய்கிறோம்? ஒரு கடை நம்ம நடத்துறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஆர்பியில 1 மணிக்கு ஜும்மா, நான் ஆர்பிக்கு போறேன். எம்என்பியில 1:30க்கு தான் ஜும்மா, நீ 1:30க்கு போ, கடை வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? பாங்கு சொல்லப்பட்டால் ஆளையெல்லாம் மாற்றி விடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. கடையை இழுத்து மூடணும். பாங்கு சொல்லப்பட்ட பின்னால் தொழுகை முடிகின்ற வரையிலும் நடைபெறுகின்ற வியாபாரம் அது ஹலாலான வியாபாரமாக இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் வரக்கூடிய வருமானம் அது முற்றிலும் ஹராம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அதனால முற்றிலுமாக கடையை சற்றை இழுத்து போட்டுட்டு தான் தொழுகைக்கு போகணுமே தவிர, மோலாளி ஒரு இடத்துக்கு பள்ளியாசலுக்கு போறது, வேலைக்காரங்க ஒரு பள்ளியாசலுக்கு போறது, இங்க வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கும். அது ஹராம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். ஆனா யூத சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய கட்டளை என்னவென்றால், சனிக்கிழமை பிறந்தது முதல் ஞாயிற்றுக்கிழமை பிறக்கின்ற வரையிலும் ஒரு நாள் முழுவதும் எந்த வியாபாரமும் செய்வது கூடாது. அவங்களுக்கு முக்கியமான தொழில் என்ன தெரியுமா? மீன் பிடிக்கின்ற தொழில். அப்ப மீன் பிடிப்பதற்கு செல்வது கூடாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய சட்டம். சனிக்கிழமை யாருமே மீன் பிடிக்க போகல. இந்த இடையில சைத்தான் ஒருத்தன் வருவான். இந்த வெள்ளிக்கிழமை நம்ம கடைகள்ல முதலாளி ஒரு பக்கம் போட்டும் தொழிலாளி ஒரு பக்கம் போட்டும் அந்த மாதிரி ஐடியாவை கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிறானே. இந்த மாதிரி சைத்தான் வந்து அந்த யூத சமுதாயத்தினர் சொல்றான், நீங்க வெள்ளிக்கிழமை மீனை பிடித்து விட்டு வீட்டுக்கு வருவதற்கு முன்னால் கடல்ல இருந்து ஒரு வாய்க்காலை தோண்டுங்கள், ஒரு பெரிய குழியை தோண்டுங்கள். அந்த வாய்க்கால் வழியாக மீன்கள் எல்லாம் குழியில் வந்து விழுந்துவிடும். ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த குழியில் உள்ள மீனையும் நீங்க எடுத்துக்கலாம், கடல்ல உள்ள மீனையும் நீங்க பிடிச்சுக்கலான்னு ஒரு ஐடியாவை கொடுப்பான். இது அவர்களுக்கு சரி என்று பட்டது. ஒரு சிலர் அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்தார்கள். அதுவும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. காலப்போக்கில என்ன செஞ்சாங்கன்னா, யூதர்களில் ஒரு சாரார் சனிக்கிழமை தைரியமாக மீன் பிடிப்பதற்காக சென்றார்கள். இப்போ மற்றொரு சாரார் மீன் பிடிக்க போகல, ஆனா மீன் பிடிக்க போறவங்களை தடுக்கவும் இல்லை. மூன்றாவது சாரார் தாங்களும் மீன் பிடிக்க போகல, மீன் பிடிக்க போனவங்களையும் தடுத்தார்கள். இப்படி மூன்று வகையாக பிரிந்து விட்டார்கள். இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? யாரு சனிக்கிழமை மீன் பிடிக்க சென்றார்களோ அவர்களையும், யாரு சென்றவர்களை தடுக்கவில்லையோ, அந்த பாவத்தை தடுக்கவில்லையோ அவர்களையும் அல்லாஹ் உருமாற்றி விட்டான். எப்படி தெரியுமா? குரங்குகளாக பன்றிகளாக அவர்களை மாற்றி விட்டான். நல்லடியார்கள் பார்க்கிறாங்க, நம்ம தோழர்களை காணாம அப்படின்னு பார்த்தா சுவருக்கு அப்பால் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் அவர்கள் உருமாற்றம் செய்யப்பட்டு நிற்கின்றார்கள். அல்லாஹுடைய இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா விளக்கம் சொல்லும் பொழுது, இளைஞர்கள் எல்லாம் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள், முதியவர்கள் எல்லாம் பன்றிகளாக மாற்றப்பட்டார்கள். இப்ப நல்லடியாக என்ன செய்றாங்க அப்படின்னா, அவர்களை சந்தித்து, நாங்கள் உங்களை தடுக்கவில்லையா? சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது, மீன் பிடிப்பதற்கு செல்வது கூடாது என்று நாங்கள் தடுக்கவில்லையா என்று கேட்டதற்கு ஆமாம் என்பதற்கு அடையாளமாக அவர்கள் தலையை அசைத்தார்கள் என்று தப்சீர்களிலே பதிவு செய்யப்படுகிறது. 3 தினங்களுக்கு பின்னால் 3 தினங்களாக குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் வாழ்ந்த அவர்கள் எதுவும் சாப்பிடாமல் எதுவும் குடிக்காமல் அவர்களுக்கு சந்ததிகளும் பிறக்காமல் 3 தினங்களுக்கு பின்னால் அழிந்து நாசமானார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். சரி, அதுல இருந்தா குரங்குகள் வந்துச்சா பன்றிகள் வந்ததா என்று கேட்பது கூடாது. அதற்கு முன்பே குரங்குகளும் இருக்கிறது, பன்றிகளும் இருக்கிறது. இவர்கள் உருமாற்றப்பட்டார்கள். உருமாற்றப்பட்டவர்களிடமிருந்து அல்லாஹ் சந்ததியை உருவாக்க மாட்டான் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்கள். பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களே, நீங்கள் 3 ஆண்டுகள் பயின்று நீங்கள் எல்லாவற்றையும் படித்து விட்டீர்கள் என்பதற்காக இந்த சனது உங்களுக்கு வழங்கப்படவில்லை. மாறாக குர்ஆனையும் ஹதீஸையும் திறந்து பார்ப்பதற்கு உங்களுக்கு சக்தி இருக்கிறது, திறமை இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த சனது வழங்கப்படுகிறது. நீங்கள் 3 ஆண்டு காலமாக நீங்கள் கற்ற கல்வியை பிறருக்கு நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும், நீங்கள் அதன்படி செயல்பட வேண்டும். இல்லை என்றால், கற்ற கல்வியின்படி ஒருவன் செயல்படவில்லை என்றால், பிறருக்கு அதை கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், எனக்கும் சேர்த்து நான் சொல்லுகின்றேன், அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய உதாரணம் என்ன தெரியுமா? கழுதைகள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். ஏ கழுதை அப்படிங்கிறான் நம்மளை பார்த்து. சூரத்து ஜும்மால 62வது அத்தியாயம் 5வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். மசலுல்லதீன ஹும்மிலு தௌராத்த சும்மலம் யஹ்மிலூகா கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. தௌராத்தை கொடுக்கப்பட்டு அல்லது குர்ஆன் வேதத்தை கொடுக்கப்பட்டு அதை யார் சுமந்து அதன்படி செயல்படவில்லையோ அவர்களுக்கு உதாரணமாகிறது ஏடுகளை சுமந்து செல்லக்கூடிய கழுதைகளுக்கு சமமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். ஒரு கழுதையை கூப்பிட்டு புகாரி, முஸ்லீமு, அபுதாவுது, இப்னு மாஜா, நசாயி, திர்மிதி, அஹ்மது போன்ற நூல்களை எல்லாம் கழுதைக்கு மேல வச்சு போய் படிச்சுட்டு வா அப்படின்டா அது ஓரமா உட்காந்து படிக்கவா செய்யும், எல்லாத்தையும் தின்னுட்டு வந்துடும். அந்த மாதிரி தான் நம்ம புகாரியை படிச்சிருக்கிறோம், பெருமைப்படுகின்றோம். குரானை கற்றிருக்கின்றோம், பெருமைப்படுகின்றோம். இதுல என்ன பெருமை இருக்கிறது? கற்ற கல்வியை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். கற்கண்டு கற்கண்டு என்று சொன்னால் வாய் இனிக்காது, அதை வாயில் போட்டு மென்றால்தான் அந்த கற்கண்டு இனிக்கும். அது போன்றுதான் குரானை கற்றுவிட்டேன், புகாரியை கற்றுவிட்டேன், ஃபிக்குகளை கற்றுவிட்டேன், இலக்கணத்தை படித்துவிட்டேன் சொல்வதில் பெருமையே கிடையாது. அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து மற்றவர்களுக்கும் நாம் எடுத்துரைக்கின்ற பொழுதுதான் அதிலே பெருமை இருக்கிறது என்பதாக இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையான பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று சாரார் என்னதான் அமல்கள் செய்தாலும் கூட அவர்கள் சுவர்க்கத்தினுடைய வாடகை கூட நுகர முடியாது என்று சொன்னார்கள். சுவர்க்கத்தின் வாடகை எவ்வளவு தூரத்துக்கு அடிக்கும்? இங்க நான் நிற்கிறேன், 100 ஆண்டுகள் 100 வருஷம் வேகமாக செல்லக்கூடிய ஒரு வாகனத்தில் நான் பயணம் செய்தால் எவ்வளவு தூரத்தை நான் கடந்து செல்வேனோ அங்கு இருக்கின்றது சுவர்க்கம். இங்கு அடிக்கும் சுவர்க்கத்தின் வாடை அவ்வளவு தூரத்தை கூட அவனால் நெருங்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மூன்று பேர்ல ஒரு ஆள் யார் தெரியுமா? தையூஸ் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், தையூஸ்ங்கிற வார்த்தை புதுசா இருக்குதே, புது அரபியா இருக்குதே, இதுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொன்னார்கள். தையூஸ் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தின் தலைவன் தன் குடும்ப உறுப்பினர்கள் மார்க்கத்திற்கு புறம்பாக நடப்பதை கண்டும் அதை தடுப்பதற்கு சக்தி இருந்தும், நம்ம மனைவி தானே, நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம கணவன் தானே, நம்ம அண்ணன் தம்பி தானே, தப்பு செய்யட்டும், நாம ஏன் தடுப்பானே, நம்ம அன்பிற்குரியவர்கள் தானே என்று நினைத்து தடுப்பதற்கு சக்தி இருந்தும் யார் அதை தடுக்காமல் விட்டுவிட்டானோ இவனுக்கு பெயர் தான் தையூஸ். வருஷ வருஷம் ஹஜ்ஜி செய்யட்டும், வருஷ வருஷம் உம்ரா போகட்டும், ஜக்காத்தை கொடுக்கட்டும், சுவர்க்கத்தின் வாடகை கூட அவர் நுகர முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மார்க்கத்தை கற்றோம், அதோடு சென்று விட்டோம், இனிமே கிதாபை திறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இந்த 9 ஆலிமாக்களும் தயவு செய்து நீங்கள் நினைக்காதீர்கள். மதீனத்தில் உள்ள மதரசாவிற்கு நீங்கள் பெருமை சேர்த்து தந்திருக்கின்றீர்கள். முதல் பட்டமளிப்பு விழா. இந்த பட்டங்களை வாங்கி நீங்கள் குறைந்த பட்சம் உங்கள் குடும்பத்தையாவது நீங்கள் திருத்த வேண்டும். பெருமானாருக்கு முதல் கட்டளை என்ன? வஅன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன். நபியே, உன்னுடைய நெருங்கிய உறவினருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்றுதான் அல்லாஹ் சொன்னான். எனவே குடும்பத்தை நாம் திருத்துவோம். ஒவ்வொருவரும் தன்னுடைய வீட்டிற்கு முன்னால் உள்ள குப்பைகளை அகற்றினால் அந்த தெருவே சுத்தமாக ஆகிவிடும். அதுபோன்றுதான் ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பத்தில் தொழுகவில்லையா, ஜக்காத்தை கொடுக்கவில்லையா? பெரும்பாலான கணவன்மார்கள் பணம் வச்சிருக்கிறாங்க, ஆனா ஜக்காத்தை கொடுக்கறது இல்ல. மனைவிமார்கள் எவ்வளவோ சொல்றாங்க, அதை கண்டும் காணாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஆலிமாக்கள் தங்கள் குடும்பத்தாருக்கு நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இதன் மூலமாக அந்த குடும்பம் வெற்றி பெற்ற ஒரு குடும்பமாக மாற வேண்டும் என்று இந்த நேரத்தில் துவா செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.